எங்கள் தினசரி அப்பம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். யோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் உயர்வுக்காக காத்திருக்கலாம். சூழ்நிலைகளை பார்க்கும்போது உயர்வு என்பது உங்களுக்கு கடினமான காரியமாக இருக்கலாம். கலங்காதீர்கள். எளிமையான உங்களைத்தான் கர்த்தர் உயர்த்தப் போகிறார். ஒருவேளை மனிதர்கள் உங்களை இழிவாக பார்க்கலாம் அல்லது தாழ்ந்த நிலையிலே உங்களை வைத்திருக்கலாம். ஒருவேளை நீங்களும் நான் இன்னும் தாழ்நிலையில் இருக்கிறேனே என்று நினைத்து கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள். கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிறார், வறியவரை குப்பை நின்று தூக்கி விடுகின்றார். பிரியமானவர்களே, எதிர்பாராத உயர்வும் எதிர்பாராத ஆசீர்வாதமும் உங்களை தேடி வரும். எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள். ஆமேன்.